தொடக்கத்தில் கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைத்தார். மண்ணுலகு வெறுமையாயிருந்தது. அப்பொழுது ஒளி தோன்றுக என்றார். கடவுள் ஒளி நல்லது என கண்டார். அப்பொழுது கடவுள் திரளான உயிரினங்களை தோற்றுவித்தார். வானத்து பறவைகளையும் நீர்வாழ் உயிரினங்களையும் படைத்தார். மேலும் கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வனவற்றையும் படைத்தார். அது நல்லது என கண்டார். அப்பொழுது கடவுள் தம் சாயலாக மனிதரை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார்.
மனிதர்களே, இவ் இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கென படைக்கப்பட்டனவே. இவ்வுலகில் உள்ள மரம், செடி, கொடிகள், பழங்கள், மரங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கானவையே. இவை அனைத்தையும் பெ- பழகி பெருகுங்கள். ஆனால் அம்மரத்தில் உள்ள கனியை மட்டும் யாரும் உண்ட வேண்டாம். அவ்வாறு உண்டீர்கள் என்றால் நீங்கள் அக்கணமே இறப்பீர்கள்.
ஏவாள், ஏவாள்,
யாரு? யாரு?
இங்கே வா. கடவுள் உங்களை இந்த கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா?
ஆமா, சொன்னாரு.
இந்த கனியை நீங்க சாப்பிட்டா பல மடங்கு வருஷம் வாழ்வீங்க, அவரை போலவே மாறிடுவீங்க.
என்னது, அப்படியா?
அதான் அப்படி அவர் சொன்னாரு. இந்தா, இதை சாப்பிடு.
என்ன சாப்பிட்ற?
இந்தா இதை சாப்பிடு, நல்லா இருக்கு.
அப்படியா? ஆம், ஆமா, நல்லா இருக்கு.
ஆதாம், ஏவாள், என்ன காரியம் செஞ்சீங்க? உங்களை நான் அந்த கனியை சாப்பிட வேணாம் தானே சொன்னேன், ஏன் சாப்பிட்டீங்க? உங்களை நான் இந்த உலகத்தை விட்டு தள்ளி வைக்கிறேன், உங்களை நான் சபிக்கிறேன்.
என்னது, உலகத்தை விட்டு தள்ளி வைக்கிறீங்களா? சாதாரண பழம் தானே சாப்பிட்டோம். உங்க மேல நான் கேஸ் கொடுக்குறேன். உங்களை நான் கோர்ட்ல மீட் பண்றேன்.
சார் வணக்கம் சார்.
யாரு? வணக்கம் வணக்கம். ஏ எங்கேருந்து யாருங்க? ஒரே ஆதிவாசி தனமா வந்துட்டு இருக்கீங்க.
நாங்கள்
யார் யா நீங்க?
சார் நாங்கள் ஆதி காலத்துலேருந்து வரோம் சார்.
ஓ, இதான் அந்த ஆதிகால ட்ரெஸ்ஸா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சார்?
ஆமா, உங்களுக்கு என்ன ஏ என்னய்யா உனக்கு பிரச்சனை? வந்ததை சொல்லியா?
சார்
ஏப்பா வை வை ஓரமா வை.
சார் நாங்கள் வந்துட்டு ஆதி காலத்துலேருந்து வரோம் சார். நாங்கள் ஆமாம் சார், எங்களை வந்துட்டு இந்த ஏதேன் தோட்டத்தில் கடவுள்னு ஒருத்தர் படைச்சார் எங்களை.
அப்படியா? சரி
அவர் வந்துட்டு ஒரு ஒரு மரத்தில் மட்டும் உள்ள கனியை மட்டும் சாப்பிட வேணான்னு சொன்னார் சார்.
சரி
அந்த கனியை வந்து பசிச்சிச்சேன்னு நாங்கள் சாப்பிட்டுட்டோம்.
சரி.
அந்த கனியை சாப்பிட்டதுனால எங்களை வந்துட்டு அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டே விரட்டி விட்டார் சார்.
என்னது, பழத்தை சாப்பிட்டு விரட்டி விட்டாரா? என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமாம் சார்.
அப்படியா? எங்க அந்த கனி கொண்டு வந்தீங்களா இல்லையா?
இருக்கு சார்.
நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் சாப்பிட்ருப்போம். சரி ரைட்டு, இது ஒரு எவிடன்ஸ் இருக்கட்டும். சரிப்பா, என்ன பண்ணணும்ப்பா?
சார் அவர் மேலே கேஸ் கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுங்க சார்.
இது வரைக்கும் நல்ல கேஸு வரல, எல்லாம் டுபாக்கூர் கேஸு. ஒரு வித்தியாசம். இரு இரு இரு, சம்பளம் உண்டு சம்பளம் உண்டு. ஒரு லட்ச ரூபா செலவாகும், பரவாயில்லையா?
எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல சார்.
அப்போ உன் கேஸ் எடுத்து வாதாடுறேன், நம்ம ஜெயிக்கிறோம். ஓகேவா?
Okay sir.
அமைதி அமைதி அமைதி. ஐயா வரார், அமைதி. ஐயா வாங்கய்யா.
எனக்கு என்ன தீர்ப்பு?
ஆண்டவர் ஆதாம் ஏவாள் தீர்ப்பு சாமி.
ஆதாம் ஏவாள் கேஸா? சரி, வர சொல்லுங்க.
ஐயா யாரையா ஃபர்ஸ்ட் கூப்பிடணும்?
ஃபர்ஸ்ட் வக்கீலை கூப்பிடுங்க.
வக்கீல் வாங்கப்பா. வக்கீல் வக்கீல் வண்டு முருகன்.
இவங்களா ஒரு பேர் வைக்கிறாங்க வேற.
சார்பா என் வக்கீல் வண்டுமுருகன் வாதாடுவார் ஐயா.
வண்டு முருகன்.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம்.
ஐயா
அப்புறம் உங்க சைடு யார் யார் இருக்கா? உங்க கட்சிக்காரங்களை வர சொல்லுங்க.
எங்க கட்சிக்காரர் ஆ நம்பாளுங்க, உங்களுக்கு நம்ம மூதாதையர்கள் தான் அவங்க, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
பார்த்துப்போமா?
ஆமா ஆமா, ஆதாம் ஏவாள். நீங்க கூப்பிடுங்க ஐயா.
ஆதாம் ஏவாள், ஆதாம் ஏவாள், ஆதாம் ஏவாள். ஐயா கொஞ்சம் விசித்திரமா இருக்காங்க ஐயா.
என் கட்சிக்காரங்களும் அப்படிதான் இருப்பாங்க.
நே டைம் மிஷினில் வந்துட்டாங்களா இங்கே? சரி, அடுத்து யாரு? முதல் சாட்சி யாரு? குற்றவாளி யாரு? கூப்பிடுங்க.
ஆண்டவர், ஆண்டவர், ஆண்டவர்.
சத்தியம் வாங்க டவாலி.
சொல்லவே இல்லைங்கய்யா. கடவுள் ஸ்லோ சைக்கிள் ரேஸ் பரவ.
சிந்தி சிரிக்காதீங்க பாரு.
ஆண்டவரே சொல்லுங்க, நான் சொல்றத. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
நீதி கடவுளுக்கே வா.
இப்படி சொல்லி சொல்லி தான் இங்க வந்து நிப்பாட்டியிருக்காங்க.
சரி, ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்
ஆதாம் ஏவாள், நான் சொல்றேன் சொல்லுங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை. அதுக்கேண்டா எப்படி வரீங்க? உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. என்ன கேஸ் இப்போ?
My Lord, எனது
Objection your honour, objection.
Objection overruled.
நானே ஃப்ளோல போயிட்டு இருக்கேன், இதுல இடையில இவரு ஒருத்தருங்க, திருப்பி நான் அங்கேருந்து வரணுமாங்க? My Lord, எனது கட்சிக்காரரா,
அமைதி, அமைதி, அமைதி.
சத்தியமா சொல்ற வேணும்னே பண்றாங்க. எனது கட்சிக்காரரான இந்த ஆதாம் ஏவாள் இருக்கார்களே, நம்முடைய மூதாதையர்கள். இவர்கள் வம்சாவளியில் வந்தவர்கள் தான் நாம்.
அப்படியா?
ஆமாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இளம் காதல் ஜோடி.
ஓ,
பார்த்தீர்களா? ஏய் என்னடா பண்றீங்க?
Your honour, your honour, அவன் பொய் சொல்றேன் your honour.
Objection overruled.
வாதாட விடுங்க பிளீஸ். இவர்கள் மிக அருமையாக அன் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து உலாவிக் கொண்டிருந்தார்கள் அவருடைய உலகத்தில்.
ம்
இதோ குற்றவாளி கூண்டிலே இருக்கிறாரே, இவர் பெயர், தங்களது பெயர்?
எமக்கு அதிக பெயர்கள் உள்ளன. யோவா, படைப்பின் கடவுள், வல்லவர்.
நிறுத்தவும். பார்த்தீர்களா?
அப்பா, உங்களுக்கு வாதாடுறதுக்கு எதுவும் வக்கீல் வேணுமா, இல்லை நீங்களே வாதாடிக்கிறீங்களா?
வேண்டாம் ஐயா.
ஆ சரி, அப்போ நீங்கள் பேசுங்க.
இவ்வளவு பொறுமையா இருக்காரு. இத்தனை பெயர்களை கொண்ட இவர், நன்றாக கேளுங்கள் ஐயா அவர்களே, இத்தனை பெயர்களை கொண்ட இவர் எனது கட்சிக்காரரான ஆதாம் ஏவாள் மீது பழி போட்டுள்ளார்.
ஆ ஆ ம் ம்
என்ன என்றால் ஒன்றுமில்லை, சின்ன இந்த பழத்தை சாப்பிட்டதுக்காக இவங்களுக்கு பெரிய குற்றம் அளித்துள்ளார்.
Your honour நடிக்கிறான் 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 தர்தா.
டைலாக் மறந்துட்டார், டைலாக் மறந்துட்டார், டைலாக் மறந்துட்டார்.
அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல்.
இந்த பழத்தை சாப்பிட்டதற்காக இவரை அவருடைய சொர்க்க உலகத்திலேயே விரட்டியுள்ளார் இவர்.
ம்
ஆதாரம், ஆதாரத்தை மிஸ் பண்ணாதீங்க, வைங்க அதை. தங்களுக்கு இன்னொரு பேர் ஒன்று தெரியுமா?
முக்கள்
முற்காலத்தை உணர்ந்தவர். நோட் this point, இவரால நோட் பண்ணுங்க. முற்காலம் என்றால் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலத்தையும் அறிந்த இவர் நடக்க போகும் நிகழ்வு என்னவென்று இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. வேண்டும் என்றுமே ஒரு மரத்தை படைத்து அதில் பழத்தை வர வைத்து இவர்களைப் போல அப்பாவிகளை அந்த பழத்தை சாப்பிட வைத்து வேண்டுமென்றே எனது கட்சிக்காரர்களை தண்டனை வாங்கும் அளவிற்கு அந்த உலகத்தை விட்டு விரட்டி இருக்கிறார் இவர்.
தண்ணி வேணுமா? பொறுமையாக பேசுங்க, ஒன்றும் அவசரம் கோர்ட்டு
எவ்வளவு கஷ்டப்பட்டு வாதாடிக்கிட்டு இருக்கேன். வாங்க, நீங்க வாங்க.
ஆண்டவரே கவலைப்படாதீங்க ஆண்டவரே.
ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும்.
Your honour,
இல்லை, அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல்டுங்க.
அவர் சொல்றதெல்லாம் பொய்.
இல்லை, ஜட்மெண்ட்டில் பார்த்துக்குவோம். ஜட்மெண்ட்
நானே மாத்தி மாறி மறந்து வந்திருக்கேன். ஒழுங்கா தீர்ப்பை கொடுங்க.
My Lord, இதற்கு மேல் எனக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த கொசுக்களை நாம வாதாடும் போது கொசுக்கள் நிறைய உருவாக்குறாங்க, வந்து வந்து கடிக்குது, நம்மளால டயலாக் பேச முடியல. Your honour,
சரி, இப்போ நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க, அதனால நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவர் முற்காலத்தையும் உணர்ந்தவர், ரைட்டு.
ஆண்ட ஆண்ட இவர் ஆண்டவரை இவர் தெரிந்திருந்தே எனது கட்சிக்காரரை இவர் வேண்டுமென்றே பழி வாங்குகிறார்.
ஆ
இவர் முற்காலம் தெரிந்ததா என்றால் நடக்க போகும் விஷயம் தெரியும்ல,
அப்போ உங்களுக்கு நடக்க போகிறதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமாம்.
அப்புறம் ஏன்
அதை தான் நான் கேட்கிறேன். எனது கட்சிக்காரருக்கு நீதி வாங்கி கொடுங்க.
அது அது வந்து
பார்த்தீர்களா, இவரால் வேற எதுவும் பிணத்தி கொண்டிருக்கிறார், முடியவில்லை. எனவே தகுந்த சாட்சியங்களுடன் நான் நிரூபித்ததால் எனது கட்சிக்காரர்களுக்கு தகுந்த நியாயத்தை வாங்கி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவரால் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் சைடு நீங்கள் எதுவும் க்ளோஸ் பண்ண விரும்புறீங்களா? எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
நானே வரேன். ரெண்டு லட்ச ரூபா, டூ லேக்ஸ்
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
தீர்ப்பு, தீர்ப்பு, தீர்ப்பு.
Your honour, your honour, எனக்கு டயலாகே தரல your honour.
உங்கள் சைடு நீங்கள் எதுவும் க்ளோஸ் பண்ணி
Dialogue தராமே இவ்வளவு பேசுறாரு, தந்திருந்தா என்ன பேசிருப்பாரு.
ஸோ இப்போ ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து அப்பாட்டமாக தெரியுது. கடவுளுக்கு எல்லாமே தெரியும். அப்போ நீங்கள் வந்து நீங்களா ஒரு உலகத்தை படைப்பீங்களா, நீங்களா அதுக்கு எல்லாத்தையும் வைப்பீங்களா, அதை வந்து நீங்களே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா? அது வந்து ஒரு முறையான செயலே அல்ல. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இவ்வளவும் தெரிஞ்சுட்டு அவங்க சாப்பிட போகிறாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் ஏன் அந்த கனியை படைச்சிருக்கணும்? படைக்காமலே இருந்திருக்கலாம்ல. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம கூர்ந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் பிலீஃப் தான் பேஸு. நம்பிக்கை விசுவாசத்தினால்தான் கிறிஸ்துவம் வளர்கிறது. சரிங்களா? என்ன ரொம்ப பேசுகிறேனா? ஆ, சில விஷயங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சிருக்க நம்பிக்கை தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் அடுத்த கட்டம் நகரவே நகராது. ஏன்னா இயேசு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, கான் கண்டு விசுப்பவர்களை விட காணாமல் விசுவசிப்பவர்களே பேறு பெற்றவர்கள். சரிங்களா? அதனால இப்போதைக்கு நான் தீர்ப்பை வாசிக்கிறேன். இந்த நீதிமன்றம் பல வழக்குகளை கண்டுள்ளது, ஆனால் இது போன்ற ஒரு விசித்திரமான வழக்கை கண்டதில்லை. நம்ம என்னதான் மனுஷங்களா இருந்து வாதாடி கடவுளை கோர்ட்டில் நிப்பாட்டினாலும் கடவுளுக்கு எதிரான செயல் அன அத்தனையுமே தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதே போல இந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. கடவுள் செஞ்சதுதான் சரி, அதுதான் இறை சித்தம். அந்த இறை சித்தத்தின்படி வாழ்பவர்களே விசுவாசிப்பவர்கள், விசுவ விசுவாசிப்பவர்களே கிறிஸ்துவர்கள் ஆவார்கள் என்பதை சரியான தீர்ப்பாக தெரிவிக்கிறேன்.
இவ்வளவு தூரம் மூச்சை போட்டு வாழாடி வழக்கம் போல தானடா உர்றா.